நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தக்கலை ஒன்றிய பொறுப்பாளர் சேவியர்குமார் கொலை வழக்கில் தொடர்புடைய பாதிரியார் ராபின்சனை அந்த அருட்தந்தை பணியிலிருந்து அவரை பதவி நீக்கம் செய்திருக்காங்க. அதே போல அந்த கொலை வழக்குடைய முதன்மை குற்றவாளியாக காவல்துறையால் அறியப்பட்ட ரமேஷ் பாபு என்பவரை திமுக தற்காலிகமாக அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறது. இப்போ இப்போதைக்கு செய்தி வரைக்கும் ஏ டூ குற்றவாளி ராபின்சன், இந்த கொலை வழக்கிலுடைய மிக முக்கியமான குற்றவாளியாகவும் ஏ டூ குற்றவாளியாக கருதப்படுகிற ராபின்சன், அருட்தந்தை ராபின்சன் வந்து தூத்துக்குடி நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காரு. இதுவரைக்கும் காவல்துறை மற்ற யாரையும் பதிமூணு குற்றவாளிகள் வந்து எஃப்ஐஆர்ல பேர் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பதிமூணு குற்றவாளிகளில் ராபின்சன் மட்டும்தான் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காரு. மற்ற பன்னெண்டு பேரும் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. கிட்டத்தட்ட கொலை நடந்து நான்கு நாட்கள் ஆகுது. இருபதாம் தேதி நடக்குது, இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி. ஒரு கொலை நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவர்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு எல்லா விதமான தொழில்நுட்ப வசதிகளையும் கொண்ட தமிழ்நாடு காவல்துறை குற்றவாளி யாருன்னு தெரியாம இருந்தும் கூட சில கொலைகள்ல உடனடியாக கண்டுபிடிப்பாங்க. சிசிடிவி ஆராய்ந்து அந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை வந்து துப்பு தொடங்கி புலன் விசாரணை செய்து சம்ம சம்பந்தமே இருக்காது, இவரா அப்படின்னு சந்தேகிக்க முடியாது. அப்படிப்பட்ட குற்றவாளிகளை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருக்குது. எத்தனையோ கூலிப்படை சார்ந்த நபர்களை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கைது செய்கிற தமிழ்நாடு காவல்துறை மீம் போட்டா, ஃபேஸ்புக்கில் எழுதுனா, யூடியூப்ல கருத்து பதிவிட்டா அவர்களை மூன்று மணி நேரத்தில் தனிப்படை அமைத்து தேடுகிற தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில் பேசுறாரு, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, தமிழ்நாட்டில் வந்து எந்த விதமான அசம்பாவிதம் நடைபெறல, தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்றாரு. காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு பல் புடுங்கி பல்வீர் சிங்கை மீண்டும் பதவிக்கு எடுக்கிறாங்க. காவல்துறை சிறப்பாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளையும் காவலர்களையும் ப ப பணி நீக்கத்தை வந்து ரத்து செய்து மீண்டும் வந்து பணிக்கு அழைக்கிறாங்க. ஆனால் அந்த காவல்துறை நான்கு நாட்கள் ஆகியும் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியும் தமிழ்நாட்டில் அந்த கொலை வழக்குடைய தாக்கம் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் அறிக்கை தொடர்ச்சியாக பேசியும், அதே போல பாஜகவுடைய பொன் ராதாகிருஷ்ணன் நேரடியாக களத்துக்கு சென்று பாஜக பொறுப்பாளர்கள் வந்து அதை பார்த்து, அதிமுக ஓபிஎஸ் அணி வந்து பொறுப்பாளர்கள் வந்து அங்கே போய் பார்த்து, பல்வேறு கட்சிகள் வந்து இந்த கொலைக்கு இவர்கள் தான் காரணம் என்று குற்றம் சாட்டிய பிறகும் கூட எஃப்ஐஆர் போட்டு நான்கு நாட்களாகியும் கூட நீங்க ஒருத்தரையுமே கைது பண்ணலன்னா தமிழ்நாடு காவல்துறை மறைமுகமாக இந்த கொலை குற்றவாளிகளுக்கு துணை போகிறதோ என்கிற சந்தேகம் வருகிறது. பொதுவா இந்த மாதிரியான கொலை, அரசியல் சம்பந்தப்பட்ட கொலையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொலை குற்றவாளி யார் அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரியும். ஆனால் அந்த குற்றவாளி ஒரு காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிட்டாலோ அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சாலோ உடனடியாக கொண்டு போய் எஃப்ஐஆரை போட்டு ரிமாண்ட் பண்ணி அவங்கள கொண்டு போகணும். அது காவல்துறைக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால சேஃப்டியா கொண்டு போய் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருவாங்க. நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிட்டா நீதிமன்றத்தில் அப்படியே ரிமாண்ட் பண்ணி ஜெயிலு. இல்லை இது காவல் நிலையத்துக்கு கொண்டு போகணும், காவல் நிலையத்திலிருந்து திருப்பி நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும், நீதிமன்றத்தில் திருப்பி ஜெயிலுக்கு கொண்டு போகணும். அதில் வந்து அந்த கொலை குற்றவாளி யாரும் தாக்கிடக்கூடாது, எதுவும் சிக்கல் ஏற்படக்கூடாது, பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொத்துனாப்புல பாதுகாப்பாக அவரை வந்து ஜெயிலில் கொண்டு போய் அடைச்சி சொகுசு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக திட்டமிட்டு காவல்துறை இது போல குற்றவாளிகளுக்கு சாதகமாக பல்வேறு காலகட்டங்களில் செயல்பட்டிருக்கு. காவல்துறை நிச்சயமாக அந்த குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தால் மட்டும்தான் ராபின்சன் தலைமறைவாக இருந்தாருன்னு சொன்னாங்க. தலைமறைவாக இருந்த ராபின்சன் நீதிமன்றத்தில் போய் சரணடைகிறார்னா காவல்துறை செயல்படலையா? கன்னியாகுமரியில இருந்து தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு வந்து அவர் சரணடைகிற வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவருடைய நகர்வுகளை உங்களால் கணிக்க முடியலையா? அப்ப இது காவல்துறையின் தோல்வி தானே? தக்கலையில நான் பேசி முடிச்சு இதே தக்கலை காவல் நிலையத்துல ஆறரை மணிக்கு கூட்ட முடியுது, ஏழு மணிக்கு எஃப்ஐஆர் போட்டு எட்டு மணிக்கெல்லாம் சேஸ் பண்ணி வந்தீங்களா? ஒரு இன்னோவா காரு, ஒரு பொலேரோ காரு, ஒரு ஹூண்டாய் கிரெட்டா காரு, அப்படியே வச்சு சர்வதேச தீவிரவாதியை தேடுவது போல தேடி அப்படியே தூத்துக்குடி பைபாஸ்ல சேஸ் பண்ணி நானும் ஹிமாயன் தான் போயிட்டு இருக்கோம். யாரா மூணு கார் வந்து எல்லாமே வந்து ஓன் போர்டு வண்டி, காவல்துறை வண்டி கிடையாது, ஓன் போர்டு வண்டியில திருட்டுத்தனமா எப்படியாவது கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணி குண்டாசை போட்டுறணும்னு சொல்லி பரபரப்பா தெரியுங்க. நான் ஒன்றும் பேசல. சாதாரணமாக கனிமூல கொள்ளைக்கு எதிராக பேசியதற்கே நீங்கள் வந்து பரபரப்பா வந்து சேஸ் பண்ணி அப்புறம் எங்களை பிடிக்க முடியல. அப்புறம் காவல்துறை கெஞ்சி கதறி கேட்டு எங்கள் வேலையே போயிடும், துரைமுருகன் வந்து சரண்டர் ஆகலனா அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாமல் நான் சீமான்னு சொன்னதுனால தான் நான் வந்து நான் இருக்கிற இடத்த சொன்னேன். அது சேஸ் பண்ணி கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அப்படி பரபரப்பாக வந்து கைது பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தீங்க. ஒரு சாதாரண பேச்சுக்கே பரபரப்பாக கிளம்பிய தனிப்படை போட்டு தேடிய செல்போன் சிக்னலை வச்சு தேடி வந்த நீங்கள் நான்கு நாட்களாயிருக்கிறது. ஒரு கொலை கொடூரமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன பண்றீங்க? அந்த கொலையை மூடி மறைக்கணும் எல்லா வேலையும் பார்க்குறீங்க. இன்னைக்கு ஊடகங்கள செய்தி, சேவியர் குமார் என்பவர் வந்து தேவாலயத்துல வந்து கேள்வி கேட்டதுனால பொதுமக்கள்லாம் சேர்ந்து அவரை அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு செய்தி. வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த செய்தியை சொல்வதற்கு? இந்த இதுக்கு தான் நீங்க வந்து திட்டமிட்டு ரமேஷ் பாபையும் ராபின்சனையும் மறைச்சு வச்சீங்களா கொலை குற்றவாளிகளை? பொதுமக்கள் அடித்து கொண்டாலும் கலவரத்தில் இறந்துட்டாருன்னு இந்த கதையை முடிப்பதற்கு, இந்த வழக்கை ஒண்ணுமில்லாமல் ஆக்குவதற்கு, திமுகவுடைய ஒன்றியச்சர் ரமேஷ் பாபுவை காப்பாற்றுவதற்கு ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவுடைய கூட்டம், திமுகவுடைய வழக்கறிஞர் எல்லாம் சேர்ந்து வேலை செய்யுது. ஒரு கட்சிக்காரன் கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கான். தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி, இவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடத்தியும் கூட ஒரு கொலை வழக்கை மூடி மறைக்கிறீங்கன்னா எத்தனை கொலை வழக்கை மூடி மறைக்கிறீங்க? தாகிருஷ்ணன் கொலை வழக்கு போல இந்த கொலை வழக்கை மூடி மறைச்சலாங்கிற எண்ணத்துல நீங்க இருக்கீங்களா? அப்போ ஒரு மற்ற உயிர்களை பத்தி எந்த கவலையும் இல்லை, எந்த விதமான உங்க கட்சிக்காரன் கொன்னா நீங்க வந்து அந்த உயிரை காப்பாத்துவீங்க. கொன்னவன் வந்து குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது போது குத்துனவன் கொன்னவன் திமுக காரனா இருந்தா அதை காப்பாற்ற வருவீங்களா? தேவாலயத்துல இருந்த முறைகேடுகளை தட்டி கேட்டிருக்காரு, திமுக செய்த ஊழல்களை தட்டி கேட்டிருக்காரு, சமூக வலைதளங்களை திமுக முதலமைச்சரை விமர்சனம் செய்து தவறுகளை சுட்டி காட்டிருக்காரு. இதுதான் குற்றம், இதுதான் அந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளி.
நீங்க கலவரத்துல அடிச்சு கொன்னாருன்னு சொல்றீங்களே, அப்போ ரமேஷ் பாபு வந்து நான் உன்னை கொன்னு போடுவேன், நான் ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சேவியர்குமாருக்கு ஒரு ஆடியோ பேசியிருக்காரு, அது உண்மை இல்லையா? இதே ரமேஷ் பாபு மீது இரணியல் காவல் நிலையத்துல சேவியர்குமார் போயிட்டு ஒரு புகார் கொடுத்திருக்காரு. என்னால் என் குடும்பத்துக்கும் இவருக்கும் என் குடும்பத்திற்கும் எனக்கும் இவரால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, நான் இவரிடமிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் சொல்லி புகார் கொடுத்திருக்காரு. புகார் எஃப்ஐஆர் மாதிரி இருக்க. அந்த எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா அன்னைக்கே ரமேஷ் பாபுவை கைது பண்ணியிருந்தா சேவியர்குமார் கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாரு. இன்னைக்கு வந்து கலவரத்துல கொல்லப்பட்டாரு, மக்கள்லாம் சேர்ந்து கொன்னாங்க அப்படிங்கிற வார்த்தையை ஊடகங்கள் பதிவு செய்கிறது என்றால் இது யார் சொல்லி பதிவு செய்கிறது? அப்ப ரமேஷ் பாபுவையும் ராபின்சனையும் அந்த கொலை குற்றவாளிகள் மற்ற பதிமூணு பேரையும் காப்பாற்றுறதுக்கு திமுகவுடைய வழக்கறிஞரையும் திமுகவும் வேலை செய்கிறதோ, இது ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் நடக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு வருது. நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, தொடர்ச்சியா நான்கு நாட்கள் கன்னியாகுமரியில் நாம் தமிழ்ச்சி போராட்டம் பண்றாங்க. அப்போ முதலமைச்சருக்கு தெரியாம இருக்காது, உளவுத்துறை எடுத்து முதலமைச்சர் சொல்லுவாங்க, இப்படி நாம் தமிழ்ச்சியுடைய பொறுப்பாளர் இறந்து போயிருக்காரு, கொன்னது நம்முடைய ஒன்றிய செயலாளர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப இப்படிலாம் பண்ணுங்க, இப்படிலாம் பண்ணி அது மக்கள் பிரச்சனையா மாத்தி மக்கள்லாம் கோபத்துல கொன்னுட்டாங்க அப்படின்னு காட்டுங்கன்னு சொல்றீங்க. மக்கள் கலவரத்துல ஒருத்தனை கட்சிக்காரனை அடிச்சு கொல்வாங்களா? எந்த மக்கள் அடிச்சு கொன்னது? அப்போ யார் யார் கொன்னா? அந்த சிசி மக்கள் அடிச்சு கொன்னாங்கன்னா சிசிடிவி ஆட்டையை போட்டு போனது யாரு? சிசிடிவி, ஹார்ட் டிஸ்க்கு, கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் மக்கள் ஒருத்தனை கொன்னுட்டு கொண்டு போவாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி அயன் பாக்ஸை வச்சு அடிச்சுக்கிறான், மக்கள் அடிச்சு கொள்றாங்க. என்ன சேர்ல சேரை வச்சு அடிச்சு கொள்றாங்க, மக்கள் அடிச்சு கொள்றாங்க. என்ன மன்னிப்பு கடிதம் எழுதி கேட்டு இனிமேல் உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வர சொன்னது யாரு? தேவாலயத்துக்குள்ள வச்சு மதியானம் ரெண்டரை மணிக்கு சரி அந்த மக்கள் என்றால் அந்த மக்களை வர வச்சது யாரு? பதிமூணு பேர் உங்களுக்கு மக்கள், திமுக கட்சிக்காரனும் அந்த தேவாலயத்துடைய ஊழியர்களும் உங்களுக்கு மக்களா? ஒரு பக்கம் பொதுமக்கள் அடிச்சு கொண்டாங்க கலவரம் அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ரமேஷ் பாபு வந்து திமுக இருந்து பதவி நீக்கம் செய்யப்படுறாரு, பணி கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. இங்க ராபின்சன் வந்து அந்த அருட்பணியிலிருந்து நீக்கப்படுறாரு, அந்த ஆர்சி அமைப்பு செய்கிறது. அப்ப என்ன, மக்கள் அடிச்சு கொண்டானே ஏன் இந்த ரெண்டு பேரையும் நீக்கணும்? இந்த ரெண்டு பேரும் ஏன் தலைமறைவாகணும்? ஏன் இவர் வந்து போய் திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் போய் சரணடையணும்? இது என்னன்னு எனக்கு புரியலையே. முதல்ல எஃப்ஐஆர்ல பதிமூணு பேருடைய பேர் மிக தெளிவாக போடப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர்ல சொல்லப்படாத தகவல் எப்படி ஊடகங்களுக்கு வந்துச்சு? ஊடகங்களை எப்படி நீ கலவரம்னு பதிவு செய்யற? இப்படித்தான் ஒருத்தன் இறந்து போனா தவறான தகவலை பரப்பி மக்கள் மத்தியில் அது கலவரம்பா அப்படின்னு ஊடகங்களுக்கு சொல்ற செய்தியை நீதிமன்றங்கள் இப்போ எடுத்துக்கொள்ளுது. கோகுல்ராஜ் கொலை வழக்குல வந்து நியூஸ் புதிய புதிய நம்பர்ல வந்த செய்திதான் வந்து அது வழக்குல மிக முக்கியமான தன்மையாக மாறியது. ஊடகங்கள் சொல்ற செய்தியை நீதிபதிகள் பார்க்கறாங்க. அப்ப இது ஒரு கலவரம் என்ற ரீதியில பார்ப்பாங்க. கலவரம்னா ஈஸியா அவனுக்கு வந்து தண்டனை பெறாம ஒரு தொண்ணூறு நாள்ல மேண்டேட்டரி பெயில அவன் வெளியே வருவான். வெளியே வந்து இது கலவரத்தில் நடந்துச்சு, இருபது முப்பது பேர் சேர்ந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு இந்த வழக்கை முடிப்பதற்கான எல்லா வேலையும் திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஒரு உயிர் போயிருச்சு, அந்த உயிரை இழந்து ரெண்டு ஒரு குடும்பம் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ்ச்சி கொதிநிலையில இருக்காங்க. இது அப்பட்டமான திட்டமிட்டு நடத்தப்பட்ட மிக ஒரு பச்சை படுகொலை, பட்ட பகல் நடந்த பச்சை படுகொலை. ஒரு கேள்வி கேட்டான், விமர்சனம் செய்தான், அதுவும் நாம செஞ்ச தவறுகளை தவறுக்காக தட்டி கேட்டான ஒரே ஒரு காரணத்திற்காக இவன் இருக்கக்கூடாது என்று நீங்க கொண்டிருக்கீங்க. இது மிக மிக தவறான ஒரு அணுகுமுறை. தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் திமுகவும் செய்வது மிக தவறான அணுகுமுறை. நாம் தமிழர் கட்சி ஜனநாயகத்தின் பக்கம் நின்று நீதிமன்றத்தையும் ஜனநாயகத்தையும் நீதியும் சட்டத்தையும் நம்புவதால இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கேட்கிறது. பதிலுக்கு பதில் நாங்களும் செய்யணும்னு நாம் தமிழர் கட்சி இறங்குனா அது ரொம்ப தவறான இடத்துக்கு கொண்டு போகும். ஆனால் எந்த இடத்திலும் நாம் தமிழர் கட்சி கண்ணியத்தை மீறி எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் கண்டன போராட்டங்கள் நடத்தினாங்களே ஒழிய ஒரு இடத்துல கூட சட்டம் ஒழுங்கை கெடுப்பது போல நடைபெறல. இதே திமுக ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருந்தா தமிழ்நாடு முழுக்க கடைகளை உடைச்சிருப்பாங்க. திமுக ஒரு பொறுப்பாளருக்கு ஒரு வெட்டு விழுந்தாலும் ஒரு அடிவழி நடந்தா கூட தமிழ்நாடு முழுக்க பேருந்துகள் எரிக்கப்பட்டிருக்கும். கடந்த காலங்கள் நடந்துச்சு. ஒரு கருத்து கணிப்பு போடுறதுக்கு மதுரையில தினகரன் அலுவலகத்தை கொளுத்தி அந்த அலுவலகத்துல மூணு பேரை எரிச்சு கொன்ன கூட்டம் திமுக கூட்டம். ஜெயலலிதாக்கு தண்டனை கொடுத்துறாங்கிறதுக்காக பேருந்து எரிச்சு பேருந்துல மூணு பேரை கொன்ற கூட்டம் அதிமுக கூட்டம். திமுக அதிமுக பிரச்சனைனா தமிழ்நாடு முழுக்க, அதாவது அவங்களை வெட்ட வேண்டாம், சும்மா ஒரு வழக்குல அவங்களுக்கு தண்டனையோ இல்ல தவறான தீர்ப்போ இதை ஏதாவது ஒண்ணு கொடுக்கப்பட்டால் கூட அவர்களுக்கென்று தமிழ்நாடு முழுக்க கொளுத்துவதற்கும் அடிப்பதற்கும் ஆள் இருக்கு. ஆனா ஒரு உயிர் போயிருக்கு. நாம் தமிழர் கட்சி சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நீதியும் நம்புவதால அமைதி காக்கிறது. இந்த அமைதியை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சி செயல்பட நினைக்கிறது. உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சரும் காவல்துறையும் இந்த பதிமூணு பேரையும் கைது செய்ய ஆணையிட வேண்டும், கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய பாடத்தை சுமக்கும். சேவியர் குமாருடைய படுகொலையை மறைப்பதற்கு திமுக என்னென்ன வேலையை பார்க்க தெரியுமா? இது ஸ்டாலினுக்கு தெரிஞ்சே, மனோ தங்கராஜுக்கு தெரிஞ்சே, திமுகவுடைய பொறுப்பாளருக்கு தெரிஞ்சே நடக்குது. இந்த கொலையில திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்குன்னு தெரியுது. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி அண்ணன் சீமான் கன்னியாகுமரிக்கு வராரு. வந்தாருன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும், ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அப்போ காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் வந்து அவப்பெயர் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இந்த உடலை அடக்கம் செய்யறதுக்கான எல்லா வேலையும் திமுக செஞ்சிருக்கு. காவல்துறையை வச்சு நீதிமன்றத்தில், மதுரை நீதிமன்றத்தில் போய் காவல்துறையை வச்சு இவங்க வந்து ரெண்டு கோடி ரூபாய் கேட்டு தேவாலயத்தை மிரட்டுறாங்க, அதனால இது நாலு நாள் அந்த பாடியை வச்சு அரசியல் பண்றாங்க, அதனால உடனடியாக உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் முறையிட்டு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கியிருக்காங்க. நீதிபதி போய் நாம முறையிட்டா நீதிபதி சொல்றாங்க, நீங்க ரெண்டு கோடி கட்டி மிரட்டுறீங்களாம்ல, அதனால வந்து உடலை வச்சு அரசியல் பண்றீங்களாம்ல, அதனால நான் அனுமதி கொடுத்துட்டேன், வேணா அவங்க குடும்பத்தார் மட்டும் அந்த இரங்கலை கலந்து கொள்வதற்கு நான் வந்து ஒப்புதல் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இந்த உடலை வைத்து அரசியல் நாங்க செய்யறோமா திமுக செய்கிறதா? நீதிபதிகள் மீது எங்களுக்கு மதிப்பு இருக்கிறது, மாண்பு இருக்கிறது, ஒரு நேர் ஜனநாயகத்தை நாங்க நம்புறோம், சட்டத்தை நம்புறோம். ஆனால் காவல்துறை ஒரு பொய்யான தகவலை சொல்லுது. இது இறந்தவர் தேவாலயத்தை வச்சு இருந்திருக்காரு, தேவாலயத்துடைய உறுப்பினர், தேவாலயத்திற்கு அவர் வந்து பணம் கொடுத்தவர். அப்போ அவர் இறந்து போயிட்டாரு, கொன்னவர் அருட்தந்தை, அங்க இருந்த ஃபாதர் கொண்டிருக்காரு, தேவாலயத்தில் நடந்திருக்குது. அப்போ இது திட்டமிட்ட படுகொலை. அப்ப நிவாரணம் யார் கொடுக்கணும்? ஒரு இடத்துல வேலை செய்யறவன் அந்த இடத்த இறந்து போயிட்டா அந்த இடத்தினுடைய முதலாளி தான் கொடுக்கணும். கொன்னவங்க சர்ச்சை சார்ந்தவங்க, அப்ப அந்த சர்ச்சு தான் பணம் கொடுக்கணும். ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு அவங்க நிக்கிறாங்க. நியாயப்படி அவர் அரசு ஊழியர், அரசு அவருக்கான நிவாரணத்தை, அவர் வந்து அரசு ஊழியராக இருந்து ஒரு ஒருத்தரால கொலை செய்யப்பட்டிருக்காரு, அதுவும் கேள்வி கேட்டதுக்காக கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னா அரசு நிவாரணம் கொடுத்துருக்கணும். கள்ளச்சாராயத்துல இறந்து போனவனை பத்து லட்ச ரூபா கொடுக்குற இந்த அரசாங்கம், திருநெல்வேலி தூத்துக்குடியில ஒரு விஏ வெட்டி கொலை செய்யப்பட்ட பொழுது ஒரு கோடி ரூபா கொடுத்த இந்த அரசாங்கம், இங்க யா ஒரு விபத்துல இறந்து போயிட்டா பணம் கொடுக்குற அரசாங்கம், இப்ப இவர் கேட்டா மட்டும் இப்படி மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்க? நிவாரணம் கொடுப்பது என்பது இயல்பு தான். அவங்க குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கு வேலை போயிருச்சு, கணவரும் இல்லை. அப்ப தேவாலயத்தை கேட்கறாங்க, அவங்க அரசாங்கம் கேட்கறாங்க. நியாயப்படி அரசு தான் நிவாரணம் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க தேவாலயத்தை கேட்கறாங்க. தேவாலயமும் அமைதி பேச்சுவார்த்தையில நாங்க இதுக்கான நிவாரணத்தை தருகிறோம், நிதி உங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் பேர்லையும் கேஷா கேட்கல, டெபாசிட் பண்ணுங்க அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு. இது வந்து இயல்பு தான். இது எப்படி பிரச்சனையா மாறும்? இது எப்படி கட்ட பஞ்சாயத்து ஆகும்? இது எப்படி சிக்கலா மாறும்? இதை வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான் வருவதற்குள்ள அவசர அவசரமாக அந்த உடலை அடக்கம் செஞ்சு இந்த பிரச்சனையை முடிக்கணும். உடல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பதட்டம் இருக்கும், அந்த பிரச்சனை இருக்கும், அந்த தீவிரத்தன்மை இருக்கும். உடல் அடக்கம் பண்ணிட்டா காவல்துறை வந்து பொறுமையா தேடும். பொறுமையா தேடி நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பா இருக்கணும். இதுதான் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற லட்சணமா? திமுக இதை பாதுகா அசிங்கமா இல்லை இந்த பிணத்தை வச்சு அரசியல் பண்றதுக்கு?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.